பெல்ஜியத்துக்கு தான் வந்திருக்கிறோம். வந்து இங்கே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. ஒரு மாதாவினுடைய ஆலயம், பெனுக்ஸ் மாதா அப்படின்னு சொல்லி சொல்றது, லேடி ஆஃப் புவர் அப்படின்னு சொல்லுவாங்க. மே மாதம் வந்து ஒரு தமிழ் ஆக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பூஜை ஒன்றை வைக்கிற வந்து நிறைய மக்கள் ஜெர்மன், பிரான்ஸ், யூகே, நெதர்லாண்டு எல்லா நாடுகள்லையும் இருந்து வருவினம்.
போன வருஷமும் நாங்கள் இந்த மாதா கோயிலுக்கு வந்திருந்த நாங்கள் வந்து நிறைய வழிபாடுகள் செய்த நாங்கள் எங்களோட தமிழ் உறவுகளே நிறைய உறவுகளை சந்திச்ச நாங்கள்.
சின்னாக்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் மெழுகு வர்த்தி ஏற்றி கொண்டு நிற்கணும்.
எங்களோட நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றலாம். இங்க மெழுகுவர்த்தி கொளுத்தி அந்த நேர்த்திக்கடனை ஒரு விஷயத்தை வேண்டி அதை நிறைவேற்றலாம்.
அதில் மெழுகுதிரி வந்து 1 யூரோ நினைக்கிறேன்.
எனக்கு ஞாபகம் இருக்கு, போன வருஷமும் நாங்க கொளுத்தினாங்களே. என்ன கதை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நாங்களும் ஒரு